நம்ம சோஃபியாவோட சிஸ்டர் பாத்தீங்கன்னா ஸ்கூல்ல டீச்சரா ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நம்ம சோஃபியா பாத்தீங்கன்னா அவளுடைய சிஸ்டரை ஸ்கூல்ல விடுறதுக்காக பாத்தீங்கன்னா பைக்ல கூட்டிகிட்டு போய்கிட்டு இருக்கா. சோஃபியா ஒரு வழியா பாத்தீங்கன்னா ஸ்கூலுக்கு ரீச் ஆயிட்டா. சோஃபியா அவளோட அக்காவை இறக்கி விட்டுட்டு பைக் எடுத்துட்டு சோஃபியா போயிடுறா. சோஃபியா அவளோட சிஸ்டரை விட்டுட்டு அந்த பக்கம் போன உடனே மண்டவோட பாத்தீங்கன்னா பைக் எடுத்துக்கிட்டு ஸ்கூலை நோக்கி வந்துகிட்டு இருக்கா.
ஏய், பைக்ல ஏறி, சத்தம் போட்ட இங்கேயும் உன்னை ஷூட் பண்ணிடுவேன். பேசாம வண்டியில ஏறி, ஏறி வண்டியில.
மண்டவோட பாத்தீங்கன்னா சோஃபியாவோட சிஸ்டரை கடத்திக்கிட்டு பைக்ல பாத்தீங்கன்னா போயிடுறான். சோஃபியாவோட சிஸ்டரை கடத்திக்கிட்டு ஸ்கூலுக்கு பின்னாடி இருக்கிற மறைமுகமான இடத்துக்கு பாத்தீங்கன்னா சோஃபியாவோட சிஸ்டரை கடத்திக்கிட்டு வந்துருக்கான்.
பைக்கில இருந்து கீழே இறங்குடி.
மண்டவோட துப்பாக்கி எடுத்து சோஃபியாவோட சிஸ்டர் பாத்தீங்கன்னா ஷூட் பண்ணி கொன்னுறான். சோஃபியா சிஸ்டர் பாத்தீங்கன்னா செத்து போய் கிடக்குறாங்க. இன்னொரு பக்கம் நம்ம பிரான்க்ளின் பாத்தீங்கன்னா அவனுடைய பிரதரை ஆபீஸ்ல விடுறதுக்காக பாத்தீங்கன்னா போய்கிட்டு இருக்கான். பிரான்க்ளின் பாத்தீங்கன்னா ஆபீஸுக்கு ரீச் ஆயிட்டான். அவனுடைய பிரதரை ஆபீஸ்ல இறக்கி விட்டுட்டு பிரான்க்ளின் பாத்தீங்கன்னா கிளம்பிடுறான். பிரான்க்ளின் அந்த பக்கம் போன உடனே மண்டவோட பாத்தீங்கன்னா பைக் எடுத்துக்கிட்டு பிரான்க்ளின் பிரதர் ஒர்க் பண்ற ஆபீஸுக்கு பாத்தீங்கன்னா மண்டவோடு பாத்தீங்கன்னா வாரான்.
டேய், சத்தம் போடாம பைக்ல ஏறு, இல்ல ஷூட் பண்ணிடுவான். ஏற பைக்ல.
மண்டவோடு பாத்தீங்கன்னா பிரான்க்ளினோட பிரதரை பாத்தீங்கன்னா பைக்ல கடத்திக்கிட்டு போயிடுறான். பிரான்க்ளினோட பிரதர் ஒர்க் பண்ற ஆபீஸுக்கு ஆப்போசிட்ல இருக்கிற எம்டி கிரவுண்டுக்கு பாத்தீங்கன்னா பிரான்க்ளினோட பிரதரை பாத்தீங்கன்னா கடத்திக்கிட்டு மண்டவோடு போய்கிட்டு இருக்கான்.
டேய், பைக்ல இருந்து இறங்கடா கீழே. மண்டவோட ப்ரோ, என்ன எதுவும் பண்ணிடாதீங்க ப்ரோ, என்னை விட்டுருங்க ப்ரோ.
மண்டவோடு பாத்தீங்கன்னா துப்பாக்கி எடுத்து பிரான்க்ளினோட பிரதரை பாத்தீங்கன்னா ஷூட் பண்ணி கொன்னுடுறான். ஈவினிங் சோஃபியா பாத்தீங்கன்னா அவளுடைய சிஸ்டரை ஸ்கூல்ல இருந்து கூட்டிட்டு வர்றதுக்காக சோஃபியா பாத்தீங்கன்னா பைக் எடுத்துக்கிட்டு போய்கிட்டு இருக்கா. ஒரு வழியா சோஃபியா பாத்தீங்கன்னா ஸ்கூலுக்கு ரீச் ஆயிட்டா. சோஃபியா பைக்கில இருந்து கீழே இறங்கி ஸ்கூலுக்கிட்ட போறா. அவளுடைய சிஸ்டரும் பாத்தீங்கன்னா ஸ்கூல்ல இல்ல, ஸ்கூலும் பாத்தீங்கன்னா பூட்டி இருக்கு. சோஃபியா பாத்தீங்கன்னா ஒண்ணுமே புரியல, குழம்பி போய் பாத்தீங்கன்னா நின்னுகிட்டு இருக்கா. இன்னொரு பக்கம் பிரான்க்ளின்னு பாத்தீங்கன்னா அவனுடைய பிரதரை கூட்டிட்டு வர்றதுக்காக ஆபீஸ் பாத்தீங்கன்னா போய்கிட்டு இருக்கான். ஒரு வழியா பிரான்க்ளின் பாத்தீங்கன்னா அவனுடைய பிரதர் ஒர்க் பண்ற ஆபீஸ் பாத்தீங்கன்னா ரீச் ஆகிறான். பைக்கில இருந்து கீழே இறங்கி ஆபீஸ் கிட்ட போனா ஆபீஸ் பாத்தீங்கன்னா பூட்டி இருக்கு. பிரான்க்ளினோட பிரதர் பாத்தீங்கன்னா ஆபீஸ்ல இல்ல. பிரான்க்ளினும் பாத்தீங்கன்னா குழம்பி போய் நின்னுகிட்டு இருக்கான். சோஃபியா ஸ்கூல்ல ஒர்க் பண்றவங்கள்ட்ட போய் கேக்குறா,
மேடம், என்னுடைய சிஸ்டர் ஏஞ்சலை பாத்தீங்களா?
ஏஞ்சலா? இன்னைக்கு ஏஞ்சல் ஸ்கூலுக்கே வரலையே.
ஐயோ மேடம், மார்னிங் நான் தான் என்னோட சிஸ்டரை ஸ்கூல்ல டிராப் பண்ணிட்டு போனேன்.
அப்படியா? இன்னைக்கு நான் ஃபுல் டே ஏஞ்சல கிளாஸ் ரூம்லயே ஸ்கூல்லயே பார்க்கவே இல்லையே.
இன்னொரு பக்கம் நம்ம பிரான்கிளின் பார்த்தீங்கன்னா அவனோட பிரதரை தேடிக்கிட்டு இருக்கான். பிரான்கிளினுக்கும் பார்த்தீங்கன்னா ஒண்ணுமே புரியல. அப்ப திடீர்னு பார்த்தீங்கன்னா மண்டவோடு பார்த்தீங்கன்னா பிரான்கிளினுக்கு பார்த்தீங்கன்னா கால் பண்றான்.
என்ன பிராங்க்லின், உன்னோட பிரதரை தேடிக்கிட்டு இருக்கியா? ஆபீஸ்ல தேடினா எப்படி பாருப்பான்? ஆபீஸுக்கு ஆப்போசிட்ல இருக்கிற எம்டி கிரவுண்ட்ல போய் பாரு, செத்து கிடப்பான். போய் பொறுக்கிட்டு போ.
டேய் மண்டவோட, என்னடா சொல்ற நீ?
டேய் பிராங்க்லின், நான் தான்டா உன் பிரதரை போட்டேன்.
பிரான்கிளின் இதை கேட்டவொடனே அதிர்ச்சி ஆகுறான். பதட்டத்துல பாத்தீங்கன்னா ஓட ஆரம்பிக்கிறான். பிரான்கிளின் மண்டவோடு சொன்ன இடத்துக்கு ஓடி போய் பாக்குறான். மண்டவோடு சொன்ன மாதிரியே பிரான்கிளினோட பிரதர் பாத்தீங்கன்னா இறந்து போய் கிடக்குறாரு. பிரான்கிளினால இதை தாங்கிக்கவே முடியல. பிரான்கிளின் பாத்தீங்கன்னா மனசு ஒடிஞ்சு போய் பாத்தீங்கன்னா நின்றுகிட்டு இருக்கான். இன்னொரு பக்கம் மண்டவோடு பாத்தீங்கன்னா சோஃபியாவுக்கும் பாத்தீங்கன்னா கால் பண்றான்.
என்ன சோஃபியா, உன்னோட சிஸ்டரை தேடிக்கிட்டு இருக்கியா? ஸ்கூல்ல தேடினா எப்படி சோஃபியா உன்னோட சிஸ்டர் கிடைப்பா? ஸ்கூலுக்கு பின்னாடி போய் பாரு, செத்து போய் கிடப்பா. போய் பொறுக்கிக்கோ.
டேய் மண்டவோடு, என்னடா சொல்ற?
ஆடா சோஃபியா, சத்தியமா நான் தான் உன்னோட சிஸ்டரை கொலை பண்ணேன். போய் பாரு, ஓடு ஓடு ஓடு.
சோஃபியாவும் போனை கட் பண்ணிட்டு ஸ்கூலுக்கு பின்னாடி பாத்தீங்கன்னா ஓடிக்கிட்டு இருக்கா. மண்டவோடு சொன்ன மாதிரியே சோஃபியாவோட சிஸ்டர் பார்த்தீங்கன்னா ஸ்கூலுக்கு பின்னாடி இறந்து போய் கிடக்குறாங்க. சோஃபியாவோட சிஸ்டர் இறந்து போய் கிடக்கிறத பார்த்த உடனே சோஃபியால பார்த்தீங்கன்னா தாங்கிக்கவே முடியல. சோஃபியா மனசு உடஞ்சி போய் நின்றுக்கிட்டு இருக்கா. நம்ம பிரான்கிளின் பார்த்தீங்கன்னா செம்ம கோபமாகறான். பைக்கு கிட்ட கிரட்டு கிருன்னு போய் பைக் எடுத்துக்கிட்டு ஹை ஸ்பீட்ல பார்த்தீங்கன்னா போய்கிட்டு இருக்கான். இன்னொரு பக்கம் நம்ம சோஃபியா பார்த்தீங்கன்னா செம்ம கோபமாகறான். அவளும் பார்த்தீங்கன்னா பைக் எடுத்துக்கிட்டு ஹை ஸ்பீட்ல பார்த்தீங்கன்னா பிரான்கிளின் வீட்டை நோக்கி வந்துகிட்டு இருக்கா. ஒரு வழியா நம்ம சோஃபியா பார்த்தீங்கன்னா பிரான்கிளின் வீட்டுக்கு வந்து ரீச் ஆகுறா. சோஃபியா பிரான்கிளினை தேடி படிக்கட்டுல ஏறி மேல் ரூமுக்கு பார்த்தீங்கன்னா போய்கிட்டு இருக்கா.
பிரான்கிளின், என்னோட சிஸ்டர் ஏஞ்சலா அந்த மண்டவோட கொலை பண்ணிட்டோம். என்னால தாங்கிக்கவே முடியல பிரான்கிளின்.
சோஃபியா, என்னோட பிரதரையும் அந்த மண்டவோட கொலை பண்ணிட்டான்.
பிரான்கிளின், அந்த மண்டவோட ஏதாவது பண்ணி விடு பிரான்கிளின்.
சோஃபியா, இன்னைக்கே இப்பவே இந்த நிமிஷமே அந்த மண்டவோட முடிச்சு விட்டுறலாம். நீ கார்ல எல்லா வெப்பன்ஸும் எடுத்து போட்டு வை.
Okay Franklin, done.
மண்டவோட பார்த்தீங்கன்னா பிரான்கிளின் பார்த்தீங்கன்னா கால் பண்றான்.
என்னப்பா பிராங்க்லின், நீ எத்தனை விக்கெட் அவுட்டு? உன் வீட்டுல ஒரு விக்கெட் அவுட்டு, சோஃபியா வீட்டுல ஒரு விக்கெட் அவுட்டு. இன்னைக்கு தப்பிச்சுங்க நாளைக்கு சாவாங்க, நாளைக்கு தப்பிச்சுங்க நாளைக்கு சாவாங்க, நாளைக்கு தப்பிச்சுங்க, அதுக்கு செத்துக்கிட்டே இருப்பாங்க, செத்துக்கிட்டே இருப்பாங்க.
பிரான்கிளின் இதை கேட்ட உடனே செம்ம கோபமாகறான். வெறி பிடிச்சி பார்த்தீங்கன்னா வீட்டுல இருந்து ஓடிக்கிட்டு இருக்கான் காரு கிட்ட. பிரான்கிளின் பார்த்தீங்கன்னா காருக்குள்ள ஏறுறான். சோஃபியா பார்த்தீங்கன்னா காருக்குள்ள ஏறுறான். ரெண்டு பேரும் காரை எடுத்துக்கிட்டு ஹை ஸ்பீட்ல பார்த்தீங்கன்னா மண்டவோட தேடி போய்கிட்டு இருக்காங்க. சோஃபியாவும் பிரான்கிளினும் மண்டவோட வீட்டுக்கு பார்த்தீங்கன்னா ரீச் ஆயிட்டாங்க. நம்ம பிரான்கிளின் பார்த்தீங்கன்னா கார்ல இருந்து கீழே இறங்கி ராக்கெட் லாஞ்சை பார்த்தீங்கன்னா எடுத்துக்கிட்டு வெறி பிடிச்சி மண்டவோட வீட்டுக்குள்ள பார்த்தீங்கன்னா போய்கிட்டு இருக்கான். பின்னாடியே நம்ம சோஃபியாவும் பார்த்தீங்கன்னா பெரிய ஒரு கன்னை எடுத்துக்கிட்டு அவளும் வெறி பிடிச்சி மண்டவோட வீட்டுக்குள்ள பார்த்தீங்கன்னா போய்கிட்டு இருக்கா.
சோஃபியாவையும் பிரான்கிளினையும் மண்டவோட பார்த்த உடனே அதிர்ச்சி ஆகுறான். என்ன மண்டவோட ஆரம்பிக்கலாமா?
பிராங்க்லின், முட்டாள்தனமா எதுவும் பண்ணாத, எதுவா இருந்தாலும் பேசி தீர்த்துக்கலாம்.
இப்ப நான் பேசுற மூட்ல இல்லடா.
பிராங்க்லின், பிராங்க்லின், வெயிட் வெயிட், அவசரப்படாத. உனக்கு என்ன வேணாலும் கேளு, நான் தரேன். என்னை உயிரோட மட்டும் விட்டுரு, ப்ளீஸ் ப்ளீஸ்.
பிரான்கிளின் பாத்தீங்கன்னா மயக்க மரத்தை பாத்தீங்கன்னா மண்டவோட மேல போட்டுறான். மண்டவோடும் பாத்தீங்கன்னா மயங்கி போய் விழுந்துடுறான். மண்டவோட கண் முழிச்சு பார்க்கும்போது போலீஸ் ஸ்டேஷன்ல லாக்கப்ல பாத்தீங்கன்னா மண்டவோடு இருக்கிறான். சோஃபியா, இவனை எதுக்கு இங்க கூட்டிட்டு வந்த? இவனை இங்கவே இப்பவே போட்டு தள்ளு.
பிராங்க்லின், சட்டத்தை நம்ம கையில் எடுக்க கூடாது, அது தப்பு. இவன் பண்ண தப்புக்கு கண்டிப்பா இவனுக்கு தண்டனை கிடைக்கும், என்ன நம்பு.
ஐயோ சோஃபியா, நீ என்ன சொன்னாலும் எனக்கு கோவம் அடங்க மாட்டேங்குது. இவனை நான் கொல்லதான் போறேன்.
ஐயோ பிராங்க்லின், சொல்றத கேளு ப்ளீஸ்.
சோஃபியா, அவங்க கிட்ட நான் பைத்தியக்காரன். நீ சொன்ன மாதிரி எனக்கு சட்டப்படி தண்டனை வாங்கி கொடு ப்ளீஸ்.
சோஃபியா, இப்பவே இந்த செகண்டே இந்த மண்டவோட கொன்னாகணும்.
ஐயோ பிராங்க்லின், எனக்கு ஒரே குழப்பமா இருக்கு. இப்ப எனக்கு என்ன பண்றதுனே தெரியல.
சோஃபியா, சரி உனக்கு வேணாம் எனக்கு வேணாம், இவனை உயிரோட விடலாமா இல்ல கொல்லலாமான்ட்டு மக்களை முடிவு பண்ணிட்டோம்.
பிராங்க்லின், அது எப்படி முடியும்?
மக்கள் எல்லாரும் இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டு கமெண்ட் பாக்ஸ்ல இவனை கொல்லலானா எஸ் அப்படின்னு கமெண்ட் பண்ணிட்டோம், இல்ல வேணானா நோ அப்படின்னு கமெண்ட் பண்ணிட்டோம். நோன்னு கமெண்ட் பண்ணாங்கன்னா நம்ம இவனுக்கு சட்டப்படி தண்டனை வாங்கி கொடுக்கலாம். எஸ்ன்னு கமெண்ட் பண்ணாங்கன்னா இப்பவே செகண்டே இவனை கொன்னுடலாம். காய்ஸ், மறக்காம கமெண்ட் பண்ணிடுங்க. இதே மாதிரி நிறைய வீடியோ பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.